அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். 46 ஆண்டுகளாக கோமெனியின் ஊபீசுகளாக அடிமைகளாக வேலை பார்த்து வந்த ஈரானிய இராணுவ அதிகாரிகள் ஒவ்வொருத்தரா $700 மில்லியன், $1.5 பில்லியன் என்று பணத்துடன் தலைமறைவாகி கொண்டிருக்கிறார்கள். அங்கு அமலாக்கத்துறை என்ற ஒன்று இல்லாததால் அவர்களுக்கு சௌரியமாக போய்விட்டது. ஹவுலா பேமெண்ட்டுகளை நடத்துவதே இந்த இராணுவ அதிகாரிகள் தானே. அதனால லூலு முதலாளிகளை தேடி அவர்கள் அலைய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லையே. இராணுவத்தில் உள்ள அடிமட்ட தொண்டனில் இருந்து போஸ்டர் ஒட்டும் அதிகாரிகள் வரை கோமெனிக்கு எதிராக திரும்பி இருப்பதை அறியாத பொந்துக்குழி பிரஜையான கோமெனிக்கு அது இன்னும் தெரியாது. அவருடைய கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கு தான் துண்டிக்கப்பட்டு விட்டதே. துண்டுச்சீட்டில் எழுதிதான் தகவல் பரிமாற்றங்களை அங்கு அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இஸ்மாயில் கானி என்ற கமாண்டர் 700 மில்லியன் இராணுவ ஊழல் பணத்துடன் தலைமறைவாகி உள்ளார். இப்போது கஷ்டப்பட்டு அவர் சம்பாதித்த பணத்தை அனுபவிக்காமல் கடற்கரையிலேயே சமாதி ஆகிவிடுவோமோ என்ற அச்சம் வருவது இயற்கைதானே. அதே மாதிரி சஜாத் ஆசாத் என்ற IRGCயின் சீனியர் கலோனல், கோமினி ரெஜிமின் சேகர்பாபு என்று அன்புடன் அழைக்கப்பட்ட கோமனியின் விசுவாச ஊழியர் இஸ்மாயில் கானி கூட திரும்பி கோமெனிக்கு தன் முதுகை காட்டிவிட்டார் என்றால் அவரால் அது தாங்க முடியுமா? 50,000 ஹை ரேங்கிங் ஆபீசர்ஸ் கோமெனிக்கு எதிராக திரும்பி இருப்பது குழி கோமெனிக்கு இன்னும் தெரியவில்லை. தெரிஞ்சா ஹார்ட் அட்டாக் வந்து மனுஷன் போயிடுவாரோ என்கிற நல்ல எண்ணத்தில் அவருக்கு தெரிவிக்கவில்லையோ என்னமோ. நாம் என்ன கண்டோம்? இஸ்மாயில் கானி இப்படி முதுகில குத்துவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. அவருடைய ஹார்டு ஏர்ன்டு மணி ரஷ்யாவிலும் உஸ்பெகிஸ்தான் நகைக்கடைகளிலும் துருக்கி இரவு விடுதிகளிலும் முதலீடு செய்யப்பட்டு அங்கு வருமானத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டி கொண்டிருக்கிறது. அரசியல் தலைவர்கள் அடிக்கடி வெளிநாட்டுக்கு போவது போல இவரும் போய்கொண்டு இருந்தது இதுக்குத்தான் என்பது கடந்த கால இவரது வரலாறு. இஸ்மாயில் கானி மேல் சுமத்தப்பட்ட மெயின் குற்றச்சாட்டே அவர் ஈரானிய இராணுவ தளவாடங்களை வெளிநாட்டில் கொண்டு போய் கூவி கூவி கூறு போட்டு விற்று விட்டார் என்பதுதான். முன்பு அதை சொன்னபோது நம்பாத கோமினியின் விசுவாசிகள் கூட இப்ப அதை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்றுத்துக்கும் உதவாத விமானங்களைத்தான் அவர் ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பளக்காரனிடம் போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி தின்னார் என்பதுதான் அவர் மேல் உள்ள குற்றச்சாட்டு. பார்க்கறதுக்கு டம்மி பீஸா இருந்துக்கிட்டு பயங்கரமான வேலையை பார்த்துருக்கியாடா.
என்று எல்லாரும் மூக்குக்குள்ள விரல வைக்கிறார்கள். இப்படி இஸ்மாயில் கானி கோமனியின் அடிமடிக்கு கீழே கையை வைப்பாருன்னு ஈரானியர்கள் எவரும் எதிர்பார்க்கவே இல்லை. அவரது கொள்ளை கோமனிக்கு தெரிய வந்தபோது அவர் குழிக்குள்ள போயிட்டாரே. அவரால் அரசு உத்தரவு எதையும் உடனே பிறப்பிக்க முடியவில்லை. தூக்கில் போடலாம் என்று ஆளை தேடினால் அவர் ஈரானிலேயே இல்லையே, தலைமறைவாகிவிட்டார். அல்லது தலையோடு வெளிநாட்டுக்கு போய்விட்டாரோ என்று தெரியவில்லை. கலவரத்தால் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கும் ஈரானில் கோம்பிங் ஆபரேஷனை நடத்தவா முடியும்? இராணுவத்தை கண்டாலே அவர்களுக்கு ஹைட்ரோசில் ஆபரேஷனை பண்ணணும் என்று மக்கள் துடிதுடித்து கொண்டு இருக்கிறார்களே, இதில் எங்கே போட்டு கோம்பிங் ஆபரேஷனை பண்ண? ஒரு மாதத்திற்கு முன்பே கோமினியிடம் பதவியிலிருந்து இறங்கி கலவரத்தை கட்டுப்படுத்த எவ்வளவோ இஸ்மாயில் கானி எடுத்து சொல்லி இருக்கார். ஆனால் கோமனி தான் அந்த பதவி நாற்காலி என் மூச்சு, அதை விடமாட்டேன், அதை அடக்கி வைக்க விடமாட்டேன், அடக்கி வைக்க என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார். நீங்க சட்டசபையில் தீர்மானம் போட்டாலும் அதில் நான் ஒரு கையெழுத்தை போட்டு ஈரானிய ரியால் மாதிரி அதை செல்லா காசு ஆக்கி விடுவேன் என்று மிரட்டி வேறு இருக்கிறார். உண்மைகளை ஜீரணமாக்க அவரால் முடியவில்லை. எனவே கேஸ் ட்ரபிளால் அவர் அவதிப்படட்டும் என்று எல்லோரும் அவரை பேலஸிலே விட்டுவிட்டு வெளியேறிவிட்டார்கள். மஜீத் கடாமி என்ற IRGCயின் இன்டெலிஜென்ஸ் விங் கமாண்டர் கூட இஸ்மாயில் கானியின் இருப்பிடத்தை எங்களால் இன்னும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை என்று சொல்லி இருக்கிறார். மனுஷன் தலைமறைவாக போக போகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதுமே, நானும் அவர் கூட கிளம்பி இருப்பேனே, அவர் கூட ஃப்ரெண்டாக பழகி எனக்கு என்ன பிரயோஜனம் என்று ரொம்பவும் கவலைப்படுறார். இஸ்மாயில் கானியின் க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்று கழுத்தை கட்டிக்கிட்டு தெரிஞ்ச நண்பன் கமாலுதீன் நபிசாத்தே அவர் மூலம்தான் உஸ்பெகிஸ்தானில் உள்ள நகைக்கடைகளை அவர் விலைக்கு வாங்கி இருப்பதை பார்த்தால் இவர் மூலம்தான் பணம் பட்டுவாடா ஆகியிருக்கிறது, முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளது என்ற ரகசியம் நமக்கு தெரியும். அவரும் பரதா போட்ட ஒரு லூலு முதலாளி தான் என்பது போல நமக்கு தெளிவாகவே தெரியும். கோமினியின் நாலாவது மனைவியின் மூன்றாவது மகன் மசூத் கோமினி அவர்தான் இப்போது ஈரானின் நிர்வாகியாக அரசாங்கத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இது ஈரானிய இராணுவத்துக்கும் ஈரானிய மக்களுக்கும் ஒரு ஷாக்காக தெரிகிறது. அனுபவமே இல்லாத இந்த கோமனியின் மகனை உதவி முதல்வராக நியமித்தது இராணுவ வட்டாரத்தையே உலுக்கிவிட்டது. கட்சியில் எத்தனையோ சீனியர் தலைவர்கள் இருந்தும் ஒரு போஸ்டர் கூட ஒட்ட தெரியாத இந்த மசூத் கோமனியை நாட்டை நிர்வகிக்க ஆணை பிறப்பித்தது யார் என்று கோமனியின் பீச்சாங்கையாக செயல்பட்ட முஸ்தபா கோமனி என்ற மூத்த மகன் கேள்வி கேட்கிறான். இப்போது கோமனியின் மாளிகையில் குழாயடி சண்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கோமெனிக்கு சீக்ரெட் சர்வீஸ் பண்ணி கொண்டிருந்த இந்த முஸ்தபா கோமெனியை ஓரங்கட்டி விட்டார்கள் என்பதை அறிந்து இந்த இராணுவமே அதை ஏற்கவில்லை. ஆனால் 46 ஆண்டு காலமாக ஊபிஸாக செயல்பட்ட இராணுவத்தால் எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க முடியலையே, அது இயற்கை தானே. கோமெனியின் சின்னத்தை மண்டையிலும் நெஞ்சியிலும் வயிற்றிலும் கலர் கலராக வரையத்தான் அவர்களால் முடிந்ததே தவிர அது அவ்வளவுதான் அவர்களுக்கு அந்த அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேல ஒரு இன்ச்சு நகரக்கூடாது. அடிமை தலைமையை வேறறுக்க அங்கு ஒரு நேதாஜி வந்து பிறக்கவில்லையே. ஆகவே மனமுடைந்த முஸ்தபா கோமெனியும் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர் பணத்தோட ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் போய்விடலாம் என்று முன்கூட்டியே தீர்மானித்து விட்டார் போலும். துபாய்க்கு அந்த பணத்தை லவட்டிக்கிட்டு போய்விட்டதால் இப்போது நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறார். அது எவ்வளவு நல்லதா போச்சு பார்த்தீங்களா? எதையும் பிளான் பண்ணி செய்யணும்னு அறிஞர் வடிவேலு சும்மாவா சொன்னார்? ஈரான் ஆர்மியில் உள்ள 50,000 ஹை ரேங்கிங் ஆஃபீஸர்ஸ் எல்லோரும் ரசா பெஹ்லாவியை ஆதரிப்பதாக அறிவித்துள்ளார்கள். அது கோமனியின் குடும்பத்துக்கு இன்னொரு ஷாக். நம்ம எதிரி இஸ்ரேல் இல்லடா, நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காண்டா என்று கதறுவதை தவிர அவர்களுக்கு வேற வழி ஒன்றும் தெரியவில்லை. இதையெல்லாம் கேள்விப்பட்ட ட்ரம்ப் அவர்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு சாவட்டும், நமக்கு மிலிட்டரி எக்ஸ்பென்ஸ் ஆவது மிச்சமாகும் என்று அர்மாடா கப்பல் கேப்டனுக்கு வெயிட் அண்ட் சி என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். தண்ணி இல்லாமல் பட்டுப்போன அரச மரத்தடியில் ஆடுபுலி ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்த ஜனாதிபதி பெசஸ்கியானிடம், ஏன் பெருசு அர்மாடா கப்பல் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸுக்கு வந்து நின்றுக்கிட்டு பயமுறுத்திக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு என்னடான்னா கொஞ்சமும் பயப்படாமல் ஆடுபுலி ஆட்டம் தாயம் விளையாடிக்கிட்டு இருக்கியே என்று கேள்வி கேட்கிறார்கள் அங்குள்ள மக்கள். நீ என்ன அமெரிக்காவுக்கு பி டீமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார்கள். உன்கிட்ட தான் ஃபட்டாக்கு 1 ஃபட்டாக்கு 2 என்று பல சைஸில் பட்டாசுகள் வச்சிருக்கிய, புட்டுக்குழல் துப்பாக்கியை வச்சிருக்கிய, அதில் ஒன்று எடுத்து விட வேண்டியதானையா, ஓடிப்போய் விட மாட்டானா அவனும் என்றும் கேட்டு பார்த்தாச்சு. உலக நாடுகளே தாத்தா எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியாகும் என்று ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது என்பதாவது உனக்கு தெரியுமாடா? சீனாவும் தொட்டுப்பார் சீண்டிப்பார் மூக்கை சீந்திப்பார் என்று காலரை தூக்கி விட்டுக்கிட்டு மிரட்டல் வீடியோவும் போட்டாச்சு. இஸ்ரேலை டெங்கு கொசு போல நசுக்கி கொல்ல வேண்டும் என்றும் பேசியாச்சு. இன்னும் என்ன வேணும்? உன் நாட்டில் 36,000 பேர் இறந்து போனதாக செய்திகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஏதோ கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சுக்கிட்டு இறந்து போவதை கேட்ட மாதிரி நீயும் அதை காதில் போட்டுக்காம கேர்லெஸ்ஸாக திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற. கோமெனிக்கு ஒரு புத்திமதி கூட சொல்ல மாட்டேங்கிறிய என்று அவர்கள் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டு துளைக்கிறார்கள். ஈரானில் இன்டர்நெட்டு கட் பண்ணிவிட்ட, செல்போன்கள் இயங்காதபடி பண்ணிவிட்ட. ஈரானியர்களுக்கு திமுக ஆட்சி தான் இங்கே நடக்கிறதோ என்ற சந்தேகத்தையும் கிளப்பி விட்ட. யூரோப்பியன் யூனியன் IRGC இராணுவத்தை ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லிவிட்டார்கள். உனக்கு கொஞ்சம் கூட அது உரைக்கவில்லையா? என் பாட்டில் என்ன குற்றம் கண்டுபிடித்தாய் என் குற்றம் சொன்னவன் எவன் என்று அவன் சட்டையை பிடிச்சு நீ கேட்க மாட்டையா? இனிமேல் நாம ஆட்சிக்கு வரமாட்டோம் என்று முடிவு பண்ணி எந்த ரியாக்ஷனையும் காட்டாம இருக்கிறியா? என்னுடைய ஆட்சியில் ஈரானுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு சென்று விட்டது. அதை பற்றி I don't care என்று நீங்களே சொல்லுவது எனக்கு யாரையோ ஞாபகப்படுத்துகிறது. ஒரு அமெரிக்க டாலருக்கு 2,42,000 ஈரானிய ரியால் என்ற அளவுகோலை கொண்டு வந்தது பெருசா, நீட் ரத்து தீர்மானத்தை கொண்டு வந்தது பெருசா என்று பட்டிமன்றம் வேற நடத்திக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க இந்த விஷயத்துல எங்கேயோ போயிட்டீங்க மச்சான். இப்படி ஈரானிய ரியாலின் மதிப்பு இழப்பு ரகசியத்தை தயவு செய்து யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. உங்களை காப்பி அடித்து உங்கள் எதிரிகள் பேரை தட்டிக்கிட்டு போயிடுவாங்க. போன தேர்தலில் உங்கள் அறிக்கையை காப்பி அடித்த மாதிரி இதையும் காப்பி அடிச்சுடுவானுங்க. அர்த்தராத்திரியில் எழுப்பி அடித்து கூட கேட்பாங்க. அந்த ரகசியத்தை மட்டும் தயவு செய்து சொல்லி போடாதீங்க. நீட் ரகசியத்தை மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய ரகசியம் இது. சும்மா செவனேன்னு இருந்துக்கிட்டு டுபாக்கூர் செய்திகளை சொல்லிக்கிட்டு அல் ஜசீரா டிவியாக செயல்பட்டு கொண்டிருந்த கோமெனிக்கு பூச்சாண்டி காட்டி அவரை குழிக்குள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ நெகோசியேஷன் டேபிளுக்கு வா, பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் எப்படிப்பா? அவர் எப்படி நம்புவார் உங்களை? எப்படி அவர் வெளியே வருவார்? குண்டு போட்டுடுவேன் என்று பயமுறுத்திக்கிட்டு அவர் பயந்து ஓடி ஒளிஞ்சி மறைஞ்சதுக்கு பிறகு இப்போ ட்ரம்ப் ஏன் பின் வாங்குறாரு, ஊக்கு வாங்குறாரு, கிளிப்பு வாங்குறாரு தெரியலையே. எத்தனை ஆயிரம் லிட்டர் டீசல் போட்டு தைவான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த அர்மாடா கப்பல், போர்க்கப்பலை ஹார்மஸ் முனைக்கு கொண்டு வந்து இப்போ என்ன பிரயோஜனம்? டீசல் செலவானது தான் மிச்சம். அந்த டீசல் பணத்தை உங்கள் அப்பனா வந்து கொடுப்பான், இல்லை அது உங்கள் அப்பன் வீட்டு காசா? நிக்கோலாஸ் மதுராவை வெனிசுலாவிலிருந்து காக்கா கொத்திக்கிட்டு போன மாதிரி கொண்டு போயிட்டு சிறையில் அடைச்சா கோமெனிக்கு மணி ஆடாதா? பயம் வராதா? ஏற்கனவே பார்க்கின்சன் நோயால் நடுங்கிக்கிட்டு இருக்கிறவங்கிட்ட போய் அவன் கையில் இருந்த கோலை பிடுங்கினா அவனுக்கு பார்க்கின்சன் வியாதி இருப்பது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சு விடாதா? இத்தனை ஆயிரம் கப்பல்கள் விமானங்களை செங்கடலில் கொண்டு வந்து நிறுத்துவது ஒரு வீரமா? ஒண்டி கொண்டி வந்து பாரு, கோமனியுடன் மோத முடியாதவன் தான் இப்படி பயந்துக்கின்னு பெரிய பெரிய கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு பயமுறுத்துவான். ஒரு சிங்கிள் போட்டில் ட்ரம்ப் வர வேண்டியது தானே, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? ஒரே மேடையில் கோமனியோட ட்ரம்ப் விவாதிக்க தயாரா? அப்படின்னா குண்டு தொலைக்காத மேடை போட்டு எனக்கு தரணும், அப்போ தான் நான் வந்து ஆர்கியூ பண்ண வருவேன். இந்த பாரு, நான் மிரட்ட ஆரம்பித்து பல மணி நேரம் ஆச்சு, இன்னும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வாரோம் என்று நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
பயந்த மாதிரி கூட நடிக்கவும் மாட்டீங்களா? ஹூத்திஸு கிட்ட சொல்லி ஒரு ஏவுகணையை எங்க மேல விட்டு போற தொடங்குறதுக்குள்ள வழியை பாருங்கய்யா. இது நல்லதுக்கு இல்லை மவனே, சொல்லிக்கிட்டேன். உன்னை அரெஸ்ட் பண்ணி கூண்டுல ஏத்துற நாள் வெகு தூரத்தில் இல்லை. வெனின்சுலாக்கு அனுப்பின கடற்படையை விட மிகப்பெரிய கடற்படையை ஈரானுக்கு அனுப்பியிருக்கோம். அதுக்காவது நீங்க ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா? எங்களை வகையே வைக்காம இப்படி 100 மீட்டர் ஆழத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு கெக்க புக்க கெக்க புக்கன்னு பழிப்பு காட்டுனா எங்களுக்கு கோபம் வராதா? நாங்க பொறுமை இழந்து குண்டை தூக்கி போட மாட்டோம் என்று பகல் கனவு காண வேண்டாம். ட்ரம்பின் பொறுமையை சோதிக்க வேண்டாம். உங்க நாட்டு பொருட்களுக்கு மட்டும்தான் ட்ரம்ப் இன்னும் வரி போடல, அதையும் போட வச்சிடாதீங்க. அப்பதான் நீங்க வழிக்கு வருவீங்களா? அமெரிக்காவின் 6வது போர்க்கப்பலும் கல்ஃப் கடல் பகுதிக்கு வந்தாகிவிட்டது. 1000 புத்தம் புது பிராண்ட் நியூ ட்ரோன்கள் அங்கே இறக்கியாகிவிட்டது. மிகப்பெரிய போர் வெடிக்கும் என்று தலைப்புச் செய்திகள் வேற போட ஆரம்பிச்சுட்டாங்க. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தை இஸ்ரேல் தாக்கியதற்கு 200 ட்ரோன்களை ஈரான் இஸ்ரேல் மேல் ஏவி விட்டுள்ளது. அது போய் குறிப்பார்த்து தாக்காது, அது வேற விஷயம். அப்ப கூட அமெரிக்கா வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஈரான் B-2 பாம்பர்ஸ்களை வீழ்த்துவது போல ஒரு அனிமேட்டட் வீடியோவை வெளியிட்டு ட்ரம்பின் பிடரி மயிர்களை சிலிர்த்து எழ வைத்திருக்கிறார் இந்த கோமெனி. நாம சும்மா இருந்தாலும் ஈரான் சும்மா இருக்க மாட்டான் போல இருக்க. நம்மளை கடுப்பேத்துறதே இவனோட பொழப்பா போச்சுப்பா. அந்த பொழப்பில் மண் அள்ளி போட்டாதான் என் கோபம் அடங்கும் என்று வீட்டு வாசல் கதவை பிடிச்சிக்கிட்டு ட்ரம்ப் பேட்டி கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கார். சரி, என்னதான் நடக்கிறது என்று நாமளும் வேடிக்கை பார்ப்போமே. நான் மீண்டும் வந்து மீதியை சொல்கிறேன். jai hind.